Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு YouTube channel create பண்ணுறது அண்ட் எந்தெந்த செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணால் நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்கன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களோட மெயில் எந்த மெயில் வேணுமோ அந்த மெயில் வந்து இது பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த மெயில் எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா க்ரியேட் சேனல்னு இருக்குல்ல, அது கொடுத்துக்கோங்க. சேனல் க்ரியேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேனல் க்ரியேட் ஆனோடனே நீங்கள் வந்துட்டு நேம் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து சேனல் செட்டிங்ஸில் போயிட்டு ப்ரொஃபைலு, பேனரு எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ப்ரைவேட்டாக இருக்கணும்னா ப்ரைவேட் ஆன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா,
ஒய்டி ஸ்டூடியோ வந்து க்ரோம் பேஜில் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் நமக்கு வரும். செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஜென்ரலில் வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி பேமெண்ட் வரணும், யூஎஸ் டாலரா இல்லை இந்தியன் ருப்பியா, அதை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சேனல் கொடுத்துட்டு பேசிக் இன்ஃபோவில் வந்துட்டு கண்ட்ரி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீவேர்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் எந்த சேனல் ஆரம்பிக்கிறீங்களோ அது எது ரிலேட்டடாக இருக்கோ அந்த கீவேர்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய பேபிக்காக ஓப்பன் பண்ண சேனல். அதனால் வந்து பேபி ரிலேட்டட் வீடியோஸ் போடுறதுனால என்னோடய பேபி நேமு அந்த மாதிரி நியூ பார்ன் பேபி அந்த மாதிரி நான் வந்து கீவேர்ட்ஸ் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ ஏன்னா சர்ச் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்ம சேனலை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கீவேர்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு வழியாக கீவேர்ட்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. ஸோ அதை வந்து சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிவிட்டு மறுபடியும் செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு சேனல் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து அட்வான்ஸ் செட்டிங்ஸில் போயிட்டு நான் பண்ணுற மாதிரியே வந்துட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி நோ அந்த இது கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்யூச்சர் எலிஜிபிலிட்டியில் போய் இதெல்லாமே எனேபிள் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூவாக YouTube channel க்ரியேட் பண்ணுறீங்களா அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து உங்கள் சேனல் நிறைய பேர்த்துக்கு விசிபிள் ஆகும், உங்கள் வீடியோஸ் எல்லாமே. அப்போ தான் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு வருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் டிஃபால்ட்ஸ் அது கிளிக் பண்ணிவிட்டு இந்த பேசிக் இன்ஃபோவில் போயிட்டு இந்த மாதிரி நான் டைப் பண்ணுற மாதிரியே நீங்களும் உங்களோட சேனல் நேமு, டிஸ்கிரிப்ஷன் அது எல்லாமே டைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. விசிபிலிட்டி வந்து பப்ளிக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அட்வான்ஸ்டு செட்டிங்ஸ் இருக்குல்ல, அது கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேட்டகரி செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன கேட்டகரி போடுறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பீப்புள் அண்ட் பிளாக்ஸ் அந்த கேட்டகரி செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு இதில் லாங்குவேஜ் என்னமோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களோடது என்ன லாங்குவேஜ் கேப்ஷன் வரணுமோ அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தமிழ் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு இதில் வந்து டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் வந்து இங்கிலீஷில் தெரியணும், அதை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சேவ் நீங்கள் கொடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு மறுபடியும் வந்து செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு பர்மிஷனில் போயிட்டு இதெல்லாமே செக் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி இருக்குதான்னு சொல்லிட்டு உங்களோட சேனல் யூடியூப் ஸ்டுடியோலையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாலர் சிம்பிள் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து இமெயில் மீன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு ஏதாவது யூடியூப் சம்மந்தமான மெயில் வரணும்னா எந்த மெயில் ஐடி வச்சு லாகின் பண்ணிங்கன்னா அந்த மெயிலுக்கு வரும். அப்புறம் வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இருக்குல்ல, அதை நம்ம ஆன் பண்ணிக்கணும். ஸோ இதை வந்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து லீவ் ஆகட்டுமான்னு கேட்கும். அதையும் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயில் ஐடி வந்து வரும். உங்களோட மெயில் ஐடி செலக்ட் பண்ணிவிட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் ஆடியோவில் இருக்கிற ஆடியோ எடுத்து நம்ம யூஸ் பண்ணால் நமக்கு வந்துட்டு காப்பிரைட் வராது. ஸோ இதில் வந்து அட்ரிபியூஷன் நான் அட்ரிபியூஷன் இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் டவுன்லோட் பண்ணிக்கணும் நமக்கு தேவையான மியூசிக்கை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா லாங் வீடியோஸில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஜிக் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து லிங்க் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். நிறைய பேரோட ப்ரொஃபைலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்னு இருக்கும்ல. ஸோ எந்தெந்த லிங்க் வேணுமோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அதை அதோட நேம் கொடுத்து அந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எண்ணில் வந்து வாட்டர் மார்க் வரணும். ஸோ நம்ம பாப்பாவோட பிக்சர் வர மாதிரி நான் செட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து க்ராப் பண்ணிவிட்டு டன் கொடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எனேபிள் வீடியோன்னு இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Meet the next video.